உள்ளம் உடைந்தோர்க்கு ஆறுதல் அளிப்பவரே, நம்பிக்கை கொள்வோர்க்கு இரக்கம் பொழிபவரே.
உள்ளம் உடைந்தோர்க்கு ஆறுதல் அளிப்பவரே, நம்பிக்கை கொள்வோர்க்கு இரக்கம் பொழிபவரே. உண்மைக்கு சான்றாக இயேசு வாழ்கிறார். எல்லோரையும் அன்பால் அரவணைத்தார்.
தீய வழியில் நான் நடந்தாலும்
மன்னித்து வாழ்வு தந்தார். நான் வீழ்ந்தபோது என் கரம் பிடித்து மார்போடு அணைத்துக் கொண்டார்.
உள்ளம் உடைந்தோர்க்கு ஆறுதல் அளிப்பவரே,
நம்பிக்கை கொள்வோர்க்கு இரக்கம் பொழிபவரே.
ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி, பொதுக்காலம் 18ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைவசனங்கள் 32 முதல் 40 வரை.
மோசே மக்களை நோக்கி கூறியது: உங்களுக்கு முற்பட்ட பண்டை காலத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கடவுள் உலகில் மனிதனை படைத்த நாள் முதல் வானத்தின் ஒரு முனை முதல் மறுமுனை வரைக்கும் எங்காவது இத்தகைய மாபெரும் செயல் நடந்ததுண்டோ? அல்லது இதுபோல் கேள்விப்பட்டதுண்டா? நெருப்பின் நடுவிலிருந்து பேசிய கடவுளின் குரலொலியை கேட்டும் நீங்கள் உயிர் வாழ்ந்தது போல் வேறு எந்த மக்களினமாவது வாழ்ந்ததுண்டா? அல்லது உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எகிப்தில் உங்கள் கண்முன்னே உங்களுக்கு செய்த அனைத்தையும் போல சோதனைகள், அடையாளங்கள், அருஞ்செயல்கள், போர், வலிய கரம், ஓங்கிய புயம் மற்றும் அச்சுறுத்தும் நிகழ்ச்சிகள் மூலம் ஓர் இனத்தை வேறொரு நாட்டினின்று தமக்கென உரிமையாக்கிக் கொள்ள முன்வரும் கடவுள் உண்டா? ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவருமிலர் என நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக இவை உங்கள் கண்முன் நிறைவேற்றப்பட்டன. நீங்கள் கற்றுக்கொள்ளும்படி வானினின்று வந்த அவர்தம் குரலை நீங்கள் கேட்குமாறு செய்தார். தமது பெரும் நெருப்பை மண்ணுலகில் நீங்கள் காணச் செய்தார். அந்நெருப்பினின்று வந்த அவரது வாக்கை நீங்கள் கேட்டீர்கள். உங்கள் மூதாதையருக்கு அவர் அன்பு காட்டியதால் அவர்களுக்கு பின் அவர்களுடைய வழிமரபினரை தேர்ந்து கொண்டார். எனவே அவரே முன்னின்று தமது பேராற்றலுடன் உங்களை எகிப்திலிருந்து கூட்டி வந்தார். உங்களை விட ஆற்றலும் வலிமையும் மிகுந்த வேற்றினத்தாரை உங்கள் முன்னின்று துரத்தவும், உங்களை அவர்களது நாட்டிற்குள் இட்டுச் சென்று இன்றும் உள்ளது போல் அதை உங்களது உரிமை சொத்தாக தரவுமே கூட்டி வந்தார். மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவரும் இலர் என இன்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள். நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லாம் நலமாகும். மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு எக்காலத்திற்கும் கொடுக்கும் மண்ணில் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். ஒருவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, வசனங்கள் 24-28 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்துக் கொள்ளுகிற எவரும் வாழ்வடைவர்.
மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மானிட மகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வான தூதர்களுடன் வரப்போகிறார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இங்கே இருப்பவருள் சிலர் மானிட மகனது ஆட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இரண்டு வகையான மனிதர்கள் உண்டு. ஒரு வகையான மனிதர்கள் சின்ன சின்ன காரியங்களை வாழ்வில் சாதித்திருப்பார்கள். இச்சாதனைகளை முட்டையிட்ட கோழி போல தாங்கள் செல்லும் இடமெங்கும் தங்கள் வாயாலேயே அறிக்கையிட்டுக் கொண்டே செல்வார்கள். இன்னும் ஒரு சில மனிதர்களோ அசாத்தியமான அற்புதமான காரியங்களை தங்களது வாழ்க்கையில் செய்திருப்பார்கள். அது குறித்து அவர்கள் அதிகம் பேசுவதில்லை. காரணம், அத்தகைய அசாதாரணமான காரியங்களுக்கான காரணம் இறைவன் தங்கள் வழியாக செயல்பட்டது என்கிற ஆழமான உணர்வு அவர்களிடம் இருப்பதே. மோசே இரண்டாவது வகையைச் சார்ந்தவர். இஸ்ரேல் மக்களை இறைவன் எகிப்திலிருந்து ஓங்கிய புயத்தோடும் வலிய கரத்தோடும் வெளியே கொண்டு வந்தாலும் இதில் மோசேயின் பங்கு அளப்பரியது. மோசேயின் ஒத்துழைப்பும் முன்னெடுப்பும் இல்லாமல் இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேறியிருப்பார்களா என்பது சந்தேகம்தான். எனினும் மோசே தன்னை கொஞ்சம் கூட முன்னிலைப்படுத்தவில்லை. முழுக்க முழுக்க இறைவனது செயல்பாடு மட்டுமே இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேறுவதற்கான காரணம் என்று அவர் அறிக்கையிட்டார். இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். தன் பங்களிப்பை பற்றி அவர் கொஞ்சம் கூட பேசவில்லை. எந்த அளவிற்கு தன்னை மறைத்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு தன்னை அவர் மறைத்துக் கொள்கின்றார். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எகிப்தில் உங்கள் கண் முன்னே உங்களுக்கு செய்த அனைத்தையும் போல சோதனைகள், அடையாளங்கள், அருஞ்செயல்கள், போர், வலிய கரம், ஓங்கிய புயம் மற்றும் அச்சுறுத்தும் நிகழ்ச்சிகள் மூலம் ஓர் இனத்தை வேறொரு நாட்டினின்று தமக்கென உரிமையாக்கிக் கொள்ள முன்வரும் கடவுள் உண்டா என்கின்றார். மோசே இறைவனை முன்னிறுத்துவதில்தான் குறியாக இருந்தாரேயொழிய தன்னை எந்த விதத்திலும் அவர் முன்னிறுத்தவில்லை. இறைவன் என்கிற சக்தி மட்டும் இல்லையேல் நம்மால் ஒரு சிறு திரும்பை கூட அசைக்க முடியாது, ஏன் உயிர் வாழக்கூட முடியாது. ஆனால் பல வேளைகளில் பல மனிதர்கள் இறைவன் தங்கள் வழியாக செயல்படுவதை உணராமல் ஏதோ தங்களால் தான் எல்லாம் நடப்பது போல எண்ணிக்கொள்ளுகிறார்கள், செயல்படுகிறார்கள்.
கிராமப்புற கதை ஒன்று. ஒரு வயதான பெண்மணி ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். அவரிடம் சேவல் ஒன்று இருந்தது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் சேவல் கூவுவது வழக்கம். அதைத் தொடர்ந்து சூரியனும் உதித்து விடுவான். ஆனால் இப்பெண்மணியோ தனது சேவல் குரல் எழுப்பி கூவுவதால் தான் சூரியனே உதிக்கிறான், தன் சேவல் மட்டும் கூவவில்லை என்றால் சூரியன் உதிப்பதும் நின்று போய்விடும் என்று தனக்குள் எண்ணிக்கொண்டார். ஒரு முறை இப்பெண்மணிக்கும் கிராமத்தில் இருந்த ஏனைய மனிதர்களுக்கும் இடையே ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. கோபமடைந்த இப்பெண் கிராமத்தவர்களை பழிவாங்க எண்ணினார். நான் என் சேவலோடு இந்த கிராமத்தை விட்டு வெளியேறிவிட்டேன் என்றால் சேவலும் கூவாது, சூரியனும் உதிக்காது. இந்த கிராமத்தில் உள்ளவர்கள் இருளிலேயே கிடந்து சாக வேண்டியதுதான் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவராக தன் சேவலோடு மிகவும் தூரமான ஓர் ஊருக்கு சென்றாராம். நம்மில் பலரிடம் இந்த பெண்மணியிடம் காணப்பட்ட அசட்டுத்தனம் காணப்படுகிறது. ஏதோ எல்லாம் நம்மால் தான் நடைபெறுகிறது என்பது போல நம்மை எண்ணிக்கொள்கின்றோம். நாம் பிறக்காமல் இருந்திருந்தால் கூட இந்த உலகம் தன் வழியில் போய்கொண்டுதான் இருந்திருக்கும் என்பது நாம் அறிய வேண்டிய ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் உலகம் இன்னும் நன்றாக போய்கொண்டிருந்திருக்கும். இன்றைய நற்செய்தியில் இயேசு தன்னை இழக்கின்ற மனிதர்தான் வாழ்வை கண்டுகொள்ள முடியும் என்கின்றார். தன்னை இழப்பது என்பது தன் அகந்தையை இழப்பது, ஆணவத்தை இழப்பது, தன்னை மையப்படுத்திய வாழ்வுக்கு முடிவு கட்டுவது, சுயநலனுக்கு முடிவு கட்டுவது. ஒரு மனிதர் எந்த அளவிற்கு தன் அகந்தைக்கு சாகின்றாரோ அந்த அளவிற்கு அவர் வாழ்வின் முழுமைத்தன்மைக்கு உயிர்த்து எழ முடியும். நம் அகந்தையை இழக்கின்ற பொழுது மட்டுமே இறைவன் நம் வழியாக செயல்பட முடியும். மோசே இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறார். இன்னொரு உதாரணமாக இருப்பதற்கு நாமும் முயற்சி செய்யலாமே. மன்றாடுவோமாக. இறைவா, எம்மை நாங்கள் வெறுமையாக்குகின்ற பொழுது உம்மால் முழுமைப்படுத்தப்படுகிறோம் என்பதை உணர எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
தாழ்மை உள்ளவனை தேவதயவுள்ள கரம் உயர்த்தும். தாழ்மை உள்ளவனை தேவதயவுள்ள கரம் உயர்த்தும். உள்ளம் உடைந்தவனை உன்னத கரம் அணைக்கும். மங்கி எரிகின்ற தீபம் அது அணைந்து போவதே இல்லை. எரிந்து போன நாணல் முறிந்து விழுவதில்லை. எரிந்து போன நாணல் முறிந்து விழுவதில்லை. சோர்ந்து போகாதே, உலகில் அழிந்து மாயாதே. சோர்ந்து போகாதே, உலகில் அழிந்து மாயாதே. ஜீவ கிரீடம் உனக்கு உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயமே உண்டு. ஜீவ கிரீடம் உனக்கு உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயமே உண்டு. தாழ்மை உள்ளவனை தேவதயவுள்ள கரம் உயர்த்தும். தேவன் அன்புள்ளவர், மன உருக்கத்தால் நிறைந்தவர் அவர். தேவன் அன்புள்ளவர், மன உருக்கத்தால் நிறைந்தவர் அவர். நொறுங்குண்டு பணிந்தவனை கனிவுடன் நோக்கிடுவார். சோதனை சகிக்கும் மனிதன் அவன் பாக்கிய சீரை பெறுவான். விசுவாசமுள்ள மனிதன் அவன் ஜீவ கிரீடம் பெறுவான். விசுவாசமுள்ள மனிதன் அவன் ஜீவ கிரீடம் பெறுவான். சோர்ந்து போகாதே, உலகில் அழிந்து மாயாதே. சோர்ந்து போகாதே, உலகில் அழிந்து மாயாதே. ஜீவ கிரீடம் உனக்கு உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயமே உண்டு. ஜீவ கிரீடம் உனக்கு உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயமே உண்டு. தாழ்மை உள்ளவனை தேவதயவுள்ள கரம் உயர்த்தும். சத்துருவின் ஆயுதம் அது வாய்க்காதே போகும்.
சத்துருவின் ஆயுதம் அது வாய்க்காதே போகும். எதிராய் எழும்பும் நாவும் கட்டப்பட்டு போகும். ஜெபத்தை தள்ளாத தேவன் தம் முகத்தை மறைப்பதே இல்லை. அபிஷேகம் அளிக்கும் தேவன் சேமம் தந்திடுவார். அபிஷேகம் அளிக்கும் தேவன் சேமம் தந்திடுவார். சோர்ந்து போகாதே, உலகில் அழிந்து மாயாதே. சோர்ந்து போகாதே, உலகில் அழிந்து மாயாதே. ஜீவ கிரீடம் உனக்கு உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயமே உண்டு. ஜீவ கிரீடம் உனக்கு உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயமே உண்டு. தாழ்மை உள்ளவனை தேவதயவுள்ள கரம் உயர்த்தும். கஷ்ட நஷ்டம் மாறும், உன் கண்ணீரின் கொடுமை நீங்கும். கஷ்ட நஷ்டம் மாறும், உன் கண்ணீரின் கொடுமை நீங்கும். சூழ்நிலைகள் மாறும், சோதனைகள் நீங்கும். வியாதி வேதனைகள் இல்லை, இயேசு தழும்புகள் சுகமாக்கும். சுக வாழ்வு வந்து சேரும், சுபகாரியங்கள் நடக்கும். சுக வாழ்வு வந்து சேரும், சுபகாரியங்கள் நடக்கும். சோர்ந்து போகாதே, உலகில் அழிந்து மாயாதே. சோர்ந்து போகாதே, உலகில் அழிந்து மாயாதே. ஜீவ கிரீடம் உனக்கு உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயமே உண்டு. ஜீவ கிரீடம் உனக்கு உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயமே உண்டு. தாழ்மை உள்ளவனை தேவதயவுள்ள கரம் உயர்த்தும்.